இந்த பூமியில் ஒவ்வொரு மனிதரும் வாழ வேண்டும். அந்த பூமியில் தனக்கென்று ஓர் இடம் வேண்டும்.
இங்க வாங்க பிள்ளைகளா, எங்களுக்கு இந்த பூமியில உரிமை சொந்தமாவே கிடைச்சிருக்கு பிள்ளைகளா.
உரித்தற்ற காணி மற்றும் தொடர்மாடிவாசிகள் 20 லட்சம் பேருக்கு சொந்தமாய உறுதி பத்திரங்கள். கேஸ் சிலிண்டருக்கு நீங்கள் அளிக்கும் வாக்கினால் ரணிலினால் இயலும்.
அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் 11 நாட்களில் தீர்வு காண ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புகளுக்கு 0091 990 816 585 6.
வணக்கம். இது IBC தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் தேர்தல் களத்தில் உற்றுநோக்கலை ஏற்படுத்தி வரும் வேட்பாளரான அனுரகுமார திசாநாயக்கா உட்பட்ட முன்னணி முகங்கள் தேர்தல் முடிந்து வாக்குகள் எண்ணப்படும் போது முதற் சுற்றில் தமக்கு 50% வாக்குகளை பெறாமல் இரண்டாம் சுற்றுக்கு வாக்கு எண்ணிக்கை சென்றால் அந்த இரண்டாம் சுற்றின் இறுதி முடிவு அறிவிக்கப்படும் வரை நாட்டுக்கு மிகப்பெரிய கண்டம் ஒன்று இருப்பதான ஊகங்கள் தற்போது தீவிரப்படுகின்றன. இந்த ஊகத்தை உறுதிப்படுத்தியுள்ள ஸ்ரீலங்காவின் பேரினவாத சண்டியர்களில் ஒருவரான பிமல் வீரவன்ச இந்த இரண்டாம் சுற்று வாக்கு எண்ணிக்கை முடிவடைவதற்கு இடையில் 2022ஆம் ஆண்டில் இலங்கையில் இடம்பெற்ற அரகலயப்பாணி கிளர்ச்சியொன்று ஏற்படலாம் என எச்சரிக்கை விடுத்துள்ளார். பாம்பின் கால் பாம்பு அறிவதான பழமொழியுடன் ஒப்பிடும்போது இவ்வாறான கிளர்ச்சிகளை செய்யக்கூடிய தரப்பை பிமல் வீரவன்ச அறிந்திருக்கக்கூடும். இதனால் வாக்களிப்புக்கு பின்னர் கிளர்ச்சியொன்று வெடிக்கக்கூடும் என்ற கருத்து அவரது வாயாலிருந்து வந்திருக்கக்கூடும். ஒருவேளை இவ்வாறான ஒரு கிளர்ச்சி தேர்தலுக்கு பின்னால் வெடித்தால் அதில் அவரது முன்னாள் ரது சகோதரையோ அல்லது பேண்ட் ஆஃப் பிரதர்ஸ் மார்ஷல் அணிக்கும் பங்கிருப்பது போல தெரிகிறது. இதற்கிடையே இந்த தேர்தலை மையப்படுத்தி இவ்வாறான ஒரு கிளர்ச்சி நாட்டில் ஏற்பட்டால் 2022ஆம் ஆண்டில் இடம்பெற்ற அரகலய காலத்தில் 72 நாடாளுமன்ற உறுப்பினர்களின் வதிவிடங்களும் ரணில் விக்ரமசிங்கவின் தனிப்பட்ட நூலகமும் எரிக்கப்பட்டு ராஜபக்ஷ அணியிலிருந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் அடித்து கொலை செய்யப்பட்டது போல இந்த முறை தாம் குறிவைக்கப்படக்கூடும் என்ற அச்சம் பல நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வந்துள்ளது. இதனால்தான் ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் உள்ள மொத்த நாடாளுமன்ற உறுப்பினர்களான 225 பேரில் 215 பேர் தமக்குரிய தனிப்பட்ட பாதுகாப்புக்கென ஸ்ரீலங்கா பாதுகாப்பு அமைச்சின் அனுமதியை பெற்று 2 துப்பாக்கிகளை கொள்வனவு செய்துள்ளனர். இவர்கள் அனைவரும் துருக்கியில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கிகளை கொள்வனவு செய்த டீல்களும் ஒப்பேற்றப்பட்டுள்ளன.
முன்னர் இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சீனாவில் தயாரிக்கப்பட்ட கைத்துப்பாக்கிகளை வைத்திருந்தாலும் அந்த கைத்துப்பாக்கிகள் வழங்கக்கூடிய பாதுகாப்பு போதாது என்பதால் தற்போது துருக்கி தயாரிப்பு துப்பாக்கிகளை பெற்றுள்ளனர். ரிப்பீட்டர் ரக ஷொட்கன் ஆயுதங்கள் 215 நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கரங்களில் உள்ளன. இந்த வகை ஆயுதங்கள் உடனுக்குடன் ரவைகளை நிரப்ப தேவையற்ற வகையில் ஒரே நேரத்தில் 10 ரவைகளை ஏற்றி சுடக்கூடிய துப்பாக்கிகள் என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பெற்றுக்கொண்ட துப்பாக்கிகளை வேறு யாருக்கும் மாற்ற முடியாது என்ற நிபந்தனையை விதித்த ஸ்ரீலங்கா பாதுகாப்பு அமைச்சகம் துப்பாக்கிகளை பெற்றவர்கள் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறாமல் விட்டாலும் அவர்களுக்கு வழங்கப்பட்ட துப்பாக்கிகளை அவர்களே தொடர்ந்தும் வைத்துக்கொள்ள உரிமை உண்டு எனவும் தெரிவித்துள்ளது. 225 நாடாளுமன்ற உறுப்பினர்களில் 215 பேர் துப்பாக்கிகளை பெற்றுள்ள நிலையில் 10 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் துப்பாக்கிகளை பெறவில்லை என்பது நிதர்சனமானது. அவ்வாறாக துப்பாக்கிகளை பெறாத அந்த 10 நாடாளுமன்ற உறுப்பினர்களில் தமிழ் தேசிய கட்சிகளைச் சேர்ந்த பிரதிநிதிகள் தான் உள்ளனர் என்பதும் தற்போது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. ஏனெனில் செல்வம் அடைக்கலநாதன், சித்தார்த்தன், விக்னேஸ்வரன் உட்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தாம் ஸ்ரீலங்கா பாதுகாப்பு அமைச்சின் அனுமதியை பெற்று இவ்வாறு துப்பாக்கிகளை கொள்வனவு செய்யவில்லை என்பதை IBC தமிழுக்கு நேற்று உறுதிப்படுத்தினர். இவ்வாறாக துப்பாக்கிகளை பெறாத ஏனைய 7 உறுப்பினர்களிலும் அநேகமாக தமிழ் தேசிய பிரதிநிதிகள் தான் இருப்பார்கள் என்றாலும் முஸ்லிம் பிரதிநிதிகளும் அரச தரப்புடன் இணைந்திருக்கும் tamil நாடாளுமன்ற முகங்களும் தமக்குரிய துப்பாக்கிகளை பெற்றிருப்பது உறுதியானது. எதிர்வரும் 21ஆம் தேதி இடம்பெறும் வாக்களிப்புக்கு பின்னர் இரண்டாம் சுற்று வாக்கு எண்ணிக்கை நடந்தால் வன்முறைகள் வெடிக்கும் என்ற செய்தி தற்போது பதியமிடப்படுவதால் இவ்வாறு எல்லாம் நடந்துவிடாமல் தடுத்துக் கொள்ள ஸ்ரீலங்காவின் முப்படையினரும் காவல்துறையினரும் தயார் நிலையில் இருக்கும் என கொழும்பு அதிகார மையம் மக்களுக்கு அபயம் ஒன்றை வழங்கியுள்ளது. வாக்களிப்பு முடிந்தவுடன் கொழும்பு நகரின் பல முக்கிய பகுதிகளின் பாதுகாப்பு அதிகரிக்கப்படும் எனவும் அதேபோல நாடளாவிய ரீதியிலும் பாதுகாப்பு பலப்படுத்தப்படும் எனவும் அறிவித்துள்ள கொழும்பு அதிகார மையம் அதற்குரிய திட்டங்கள் தற்போது தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அடிக்குறிப்பிட்டுள்ளது. முன்னைய நிலவரங்களின்படி தேர்தல் பாதுகாப்புக்கென காவல்துறையும் சிறப்பு அதிரடிப்படையும் களமிறக்கப்பட்டிருந்தது. எனினும் தற்போது முப்படையினரையும் இந்த தேர்தல் களத்தில் களமிறக்கும் முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது. இதன் அடிப்படையில் தேர்தலை மையப்படுத்திய களமிறக்கம் ஒன்றுக்கு தயாராக இருக்குமாறு ஸ்ரீலங்கா பாதுகாப்பு படைகளின் பிரதானி முப்படை தளபதிகளுக்கும் பணிப்புரையை விடுத்துவிட்டார். இரண்டாம் சுற்றில் தாம் எதிர்பார்த்த வேட்பாளர் முன்னிலைக்கு வராமல் விட்டால் அறகலைய கிளர்ச்சியில் ஈடுபட்ட மார்ஷல் அணி வாக்கு எண்ணும் மையங்களை கைப்பற்றி இரண்டாம் சுற்று வாக்கு எண்ணிக்கையை குழப்பக்கூடும் என்பதால் வாக்கு எண்ணிக்கை இடம்பெறும் நிலையங்களுக்கு முன்னர் குழுக்களாக யாரும் ஒன்று கூட முடியாது என்ற விடயம் இறுக்கமான நடைமுறையாக அறிவிக்கப்பட உள்ளது. முதற் சுற்றில் வேட்பாளர்கள் எவருமே 50% தாண்டாமல் இரண்டாம் சுற்று வாக்கு எண்ணிக்கை இடம்பெற்றால் அந்த காலகட்டத்தில் நாட்டில் கிளர்ச்சி ஏதாவது வெடிக்க கூடுமா என்ற விடயத்தில் வெளிநாட்டு புலனாய்வு அமைப்புகளிடம் ஏதாவது துப்புக்கள் அல்லது தரவுகள் இருக்கின்றதா என்ற விடயத்தை தற்போது கொழும்பு அதிகார மையம் அறிய தலைப்படுகிறது.
2019ஆம் ஆண்டில் இலங்கையில் இடம்பெற்ற உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் காலத்தின் போது பெரியண்ணரான இந்தியா அந்த விடயத்தில் ஏற்கனவே புலனாய்வு தரவுகளை வழங்கியது போல இலங்கை தீவில் எதிர்வரும் தேர்தலுக்கு பின்னர் கிளர்ச்சிகள் இடம்பெறக்கூடிய சாத்தியக்கூறுகள் குறித்த ஏதாவது தரவுகள் பெரியண்ணர் வீட்டின் உளவுத்துறையிடம் உள்ளதா என்பதை அறிவதற்கும் தற்போது கொழும்பின் புலனாய்வு துறை ஆர்வப்படுகிறது. 2019 உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெறப் போகின்றது என்பதை ஆரம்பத்தில் பெரியண்ணர் வீட்டின் புலனாய்வு துறை எச்சரித்தாலும் அதனை முறையாக கணக்கெடுக்க தவறியதன் விளைவை ISஇன் பெரும் நாசகார தாக்குதல்கள் ஊடாக அன்று இலங்கை தீவு பெரும் துன்பியலாக எதிர்கொண்டிருந்தது. இப்போது அவ்வாறு இந்த தேர்தல் களத்திலும் ஏதாவது அசம்பாவிதங்கள் நடந்துவிடக் கூடாது என்பதற்காக பெரியண்ணர் வீட்டின் புலனாய்வு தகவல்களை அறிவதற்கும் ஸ்ரீலங்கா ஆர்வப்படுகிறது. எதிர்வரும் தேர்தல் களத்தில் அனுரகுமார திசாநாயக்காவை வெற்றி பெறப் போவதான ஒரு செய்தியை முதன் முதலில் பெரியண்ணர் வீட்டின் வெளியக புலனாய்வு அமைப்பான ரோவே முதலில் கசிய விட்டதால் ஒருவேளை அவ்வாறு அனுரகுமார முதலிடத்தை பெறாமல் விட்டால் ஜேவிபியுடன் தொடர்புடைய மார்ஷல் அணி ஏதாவது அதிரடி கிளர்ச்சிகளை செய்யுமா என்பதை அறிவதற்குரிய முயற்சிகள் தற்போது தீவிரம் பெறுகின்றன. தென்னிலங்கையின் அதிர்வுகள் இவ்வாறு இருக்க, தமிழரசு கட்சியில் உள்ள தனது சகபாடியான ஸ்ரீதரன் என்னதான் பொது வேட்பாளர் அரியநேந்திரனை ஆதரிக்க மந்திர தந்திர ஆலோசனைகளை நடத்தி கொண்டாலும் தமக்கு சஜித் பிரேமதாசா என்ற பெட்ரோல் மேக்ஸ் விளக்கு மட்டும்தான் தேவை என்ற பாணியில் சுமந்திரன் ஒரு செய்தியை வெளியிடுகிறார். அந்த வகையில் சஜித் பிரேமதாசாவை ஆதரிக்கும் தமிழரசு கட்சியின் முடிவில் எந்தவித மாற்றங்களும் இல்லை என சுமு ஆகிய சுமந்திரன் தனது எக்ஸ் தளத்தில் பதிவு ஒன்றை இட்டுள்ளார். அத்துடன் சஜித்தை தவிர ஏனைய எந்த வேட்பாளர்களுடன் கட்சி பேச்சுவார்த்தை எதனையும் நடத்தப் போவதில்லை எனவும் சுமந்திரன் குறிப்பிடுகிறார். அரியநேத்திரனை ஆதரிப்பது தொடர்பான முக்கிய மந்திர ஆலோசனை ஒன்று விடுதலை புலிகளின் மூத்த போராளிகளின் பிரசன்னத்துடன் இடம்பெற்றதை அடுத்து சுமந்திரனின் பதில் எக்ஸ் தளத்தில் பிரதிபலித்துள்ளது. முன்னதாக மட்டக்களப்பில் இடம்பெற்ற சஜித் பிரேமதாசாவின் பரப்புரை கூட்டத்தில் சுமோவின் சகபாடியான சாணக்கியனின் பிரசன்னம் தெரிந்த நிலையில் வடக்கில் மூத்த போராளி காக்கா உட்பட முக்கியமான போராளி முகங்களும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனும் பங்கெடுத்த இந்த கூட்டத்தில் அரியநேத்திரனுக்கான ஆதரவை விரிவுபடுத்தி சங்கு சின்னத்திற்கு வாக்களிக்கும் அவசியம் வலியுறுத்தப்பட்ட நிலையில்தான் உடனடியாகவே சுமந்திரனின் எக்ஸ் பதிவு சஜித் ஆதரவு நிலையை பிரதிபலித்து எதிரொலித்தது. தமிழரசு கட்சியின் மத்திய குழு சஜித் பிரேமதாசாவை ஆதரிப்பதான ஒரு முடிவை எடுத்தாலும் தமிழரசு கட்சியின் பல உறுப்பினர்கள் சஜித்துக்கு ஏன் ஆதரவை வழங்க வேண்டும் என்ற ஒரு தார்மீக வினாவுடன் இருப்பதால் சுமந்திர செய்திகளுக்குரிய எதிர்வினைகளும் தொடர்ந்தும் கட்சியில் எதிரொலிக்கத்தான் செய்கிறது. இவை இலங்கை குறித்த விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் மேற்குலக நாடுகள் வழங்கிய ஆயுதங்களால் ரஷ்யாவுக்குள் மிக ஆழமாக உக்ரைன் தாக்குதலை நடத்தும் வகையில் ஒரு பச்சை கொடி விரைவில் அசைக்கப்படும் அறிகுறிகள் தெரிகின்றன.
அமெரிக்கா வழங்கிய ஆயுதங்களை பயன்படுத்தி உக்ரைன் இவ்வாறு தாக்குதலை நடத்த அனுமதிக்க வேண்டும் என்ற அழுத்தம் அமெரிக்க அரசு தலைவர் ஜோ பைடனுக்கு அவரது சொந்த ஜனநாயக கட்சிக்குள் தற்போது தீவிரமாக உருவாகியுள்ளது. உக்ரைனிய தலைநகர் கியேவில் நேற்று அமெரிக்க மற்றும் பிரித்தானிய வெளியுறவு அமைச்சர்கள் பேச்சுக்களை நடத்திய நிலையில் ரஷ்யாவுக்குள் ஆழமாக நீண்ட தூர ஏவுகணைகளை பயன்படுத்தி தாக்குதலை நடத்தும் அனுமதி உக்ரைனுக்கு வழங்கப்பட வேண்டும் என்ற அழுத்தம் ஜோ பைடனுக்கு உருவாகியுள்ளது. ரஷ்யாவுக்குள் நீண்ட தூரம் தாக்குதலை நடத்தும் ஆயுத பிரயோகத்துக்கு அனுமதி வழங்குமாறு உக்ரைனிய அரசு தலைவர் வொலடிமிர் ஜெலன்ஸ்கி மீண்டும் மீண்டும் கோரிக்கைகளை விடுத்துக் கொண்டாலும் இதுவரை அவ்வாறான நீண்ட தூர தாக்குதலுக்கு அனுமதி வழங்கப்படவில்லை. எனினும் ரஷ்ய எல்லையை தாண்டி உக்ரைன் தாக்குதலை நடத்துவதற்கு அமெரிக்கா ஏற்கனவே அனுமதியை வழங்கியிருக்கின்றது. ஆனால் அண்மைய நாட்களில் ஈரானிய பாலிஸ்டிக் ஏவுகணைகளை பயன்படுத்தி, அதாவது கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகளை பயன்படுத்தி ரஷ்யா உக்ரைனுக்குள் நடத்திய தாக்குதல்களால் உக்ரைனின் உட்கட்டமைப்பு பெரிதும் அழிக்கப்பட்ட நிலையில் ரஷ்யாவின் இவ்வாறான தாக்குதல்களுக்கு பதிலடியாக அதன் பெருநில பரப்புக்குள் நீண்ட தூரம் தாக்குதலை நடத்தும் வகையில் உக்ரைனுக்குரிய அனுமதியும் வழங்கப்பட வேண்டும் என்ற அழுத்தங்கள் மேற்குலகுக்கு உருவாகியுள்ளன. அமெரிக்காவை பொறுத்தவரை தான் உக்ரைனுக்கு வழங்கிய ஆயுதங்களை பயன்படுத்தி ரஷ்யாவுக்குள் எல்லை தாண்டிய தாக்குதல்களை நடத்த ஏற்கனவே அது அனுமதியை வழங்கியுள்ளது. ஆயினும் ரஷ்யாவுக்குள் நீண்ட தூரம் சென்று தாக்கும் ஆயுதங்களை பயன்படுத்த இதுவரை உக்ரைனுக்கு அனுமதி வழங்கப்படவில்லை. இதற்கிடையே உக்ரைன் நடத்தக்கூடிய நீண்ட தூர தாக்குதல்களில் தமது படைய தளவாடங்கள் அகப்பட்டுக் கொள்வதை தவிர்க்கும் வகையில் அவ்வாறான தாக்குதல் இடம்பெறும் எல்லைக்கு வெளியே முக்கிய படைய தளவாடங்களை ரஷ்யா நகர்த்தியுள்ளதாக அமெரிக்க உளவுத்துறை குறிப்பிட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இவைதான் IBC தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் IBC தமிழுடன் இணைந்திருங்கள்.